ப்ரோ ஒரு மாதிரி ஒரு ஒரு மியூசிக்கல் மாதிரி தான், ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
படம் வந்து and is walking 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 அந்த மாதிரி ஒரு ஜோனில் தான் ப்ரோ.
என்ன சாங்?
ஆமாம் ப்ரோ, இப்போ நடந்துட்டே இருக்கும்.
ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃபீல் குடான ஒரு, எப்பவுமே ராம் சார் படத்தில் என்னதான் ஒரு இது இருந்தாலும் ஒரு ஃபீல் குட் இருக்கும். ஆனால் இது படம் ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லாக. அப்படிலாம் எனக்கு அந்த மாதிரி இருந்தது கிடையாது.
இந்த படம் போய் பாருங்க, இந்த படம் ஃபுல்லாக பாட்டாவே இருக்கும்.
பட் ஆனாலும் வந்து ஒரு மாதிரி, பட் ஏன் அந்த ப்ரோட்டாகனிஸ்டோட ஒரு இது இருக்க மாதிரி இது வந்து ஒரு மாதிரி ஒரு ராம் சார் ஃபிலிமே இல்லாத மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் குடாக ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஆ, ஒரு மாதிரி நல்ல ஃபன் ப்ரோ. ஒரு மாதிரி ஒரு படத்தில் இருபத்தஞ்சு பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சீன் ஃபுல்லாக ஒரு பாட்டு வந்து படம் ஃபுல்லாக பாட்டு தான். ஸோ அது எல்லாமே சேர்ந்து சிரிச்சுட்டே ஒரு மாதிரி அஹ், ஒரு ஹார்டான எமோஷனை வந்து ஜாலியாக ஃப்ளோவில் போய் சொல்கிற மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு.
ஃபேமிலியோட இருக்கணும்னு சொல்ல வராங்க ப்ரோ.
ஃபேமிலியோட இருங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு சிம்பிள் ஃபேமிலி ட்ராமா கான்செப்ட் தான் ப்ரோ. ஆனாலும் மற்றபடி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ எல்லாரும் பார்க்கலாம் படம் நல்லா.
இப்போ ராம் சார் வாரிசுலாம் எடுத்தா எப்படி இருக்கும் அந்த ஒரு ஜோனுன்னு வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு ஃபீல் குட்டாக மீனிங்ஃபுல்லாக, அது மீனிங்லெஸ்ஸாக இருக்கும், இது மீனிங்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான்.
வாரிசு.
ஆமாம் ஆமாம் ப்ரோ, கரெக்டு தான். பட் ஆமாம், ராம் சார் ஃபீல் குட் செம்மையாக இருந்துச்சு.
இல்லை, மற்றபடி எல்லாரும் போய் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட போய் பாருங்க ப்ரோ. பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம். அருமையாக இருந்துச்சு. சிவா சார்லாம் வந்து வர்ற சீன்லாம் ஒரு சும்மா வந்தாலே சிரிப்பு வருது. லைக் அந்த இது மேலே இல்லை, அவர் கேரக்டர் அந்த மாதிரி எழுதியிருக்கு, அவர் பண்ணுறது, அதுக்கு பின்னாடி அதுக்கேற்ற மாதிரி ஒரு சாங் இருக்குது, எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கு ப்ரோ. அந்த பையன் சான்ஸே இல்லை ப்ரோ. அவனை எப்படி வந்து நடிச்சு நடிக்க வச்சாங்கன்னே தெரில. அதுக்கு நான் இன்டர்வியூ பார்த்தேன், ராம் சார் சொல்லியிருந்தார் ஒரு த்ரீ மந்த்ஸ் ட்ரைனிங்லாம் போயிருந்தாங்க அப்படின்னு. சான்ஸே இல்லை ப்ரோ. ஃபுல்லாக வந்து அவன் பயங்கரமாக நடிச்சிருக்கான். லைக் பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு.
கிரேஸ் ஆண்டனியும் செம்மையா இங்கே ஓடிட்டு இருக்காங்களா?
எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆ, அந்த பையன் எங்கேயும் ஓடின்னு தான் இருக்கான்.
ம் ஆ ஓகே.
லைக் யா எல்லாருமே நல்லா இருக்கும்.
கிரேஸ் ஆண்டனி இன்னும் செம்மையாக நடிச்சிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு.
அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சின்ன ஸ்க்ரீன் டைம் தான்.
ஆமாம்.
பட் ஆனாலும் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக ஒரு மாதிரி அந்த ஒரு ட்ராவல் ஃப்ளோவில் சூப்பராக இருக்கும் ப்ரோ. எல்லாரும் போய் பார்க்கலாம்.
அதுதான் ஃபீல் குட் மூவிஸ் தான் எப்பயுமே வருது. ஸோ எல்லாமே எமோஷனல் ரிலேட்டட். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. ஏன்னா அவர் ரொம்ப காமெடி பண்ணி தான் பார்த்துருப்போம். இது காமெடி இருந்துச்சு, பட் ஆல்சோ எமோஷ்னலி கனெக்டடாக இருந்ததுனால yeah sure throughout the movie ஃபன்னாக இருந்துச்சு. இல்லை ஹார்ட் அப்படி இல்லை, ஸ்பாய்லர் ஆகிடும். So it was mixed mixed emotions. எனக்கு வந்துட்டு ஹீரோயினோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஹீரோயின் யா ஆமாம் ஆமாம் it was very fantastic. ரொம்ப அவங்க நடிக்கிற மாதிரியே இல்லை, ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் எல்லாருமே த்ரூ அவுட் இருந்தாங்க. எஸ்பெஷலி எனக்கு அவங்கள பிடிச்சிருந்துச்சு.
காமெடியாக நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படமாக இருக்குண்ணா. எல்லாருமே வந்து பார்க்கலாண்ணா. சில்ட்ரன் நான் சிவா சார் படம்னாலே காமெடியாக தான் இருக்கும். ஸோ அந்த இதில் தான் நான் வந்தேன் நான். ஆ சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுண்ணா. என்னதுண்ணா? ஆ மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து கண்டிப்பா பார்க்கலாம். பேரண்ட்ஸ் கிட்ஸ கூட்டிட்டு வந்து பார்க்கலாம் கண்டிப்பா. ரொம்ப நல்லா இருந்தது. Like according to me it's a usual Ram film because எதுவுமே யோசிக்காம லைக் எவ்ரி டைம் எப்படி வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம பார்ப்போமோ அதே மாதிரி வந்து பார்த்து நிம்மதியா போற மாதிரி இருக்கு. ஆப்வியஸா ஆப்வியஸா ரொம்ப ஜாலியா இருக்கு. மெசேஜ் ஈஸியா சிம்பிளா கன்வே ஆகுது. ரொம்ப டிஸ்டர்பிங்கா எதுவும் இல்லை. நிம்மதியா இருக்கு. ஒரு எஸ்கேபிசம் நிம்மதியா கிடைக்குது. தாராளமா வந்து பார்க்கலாம் எல்லாரும். ம் இல்லை, அதுதான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி சாங்ஸ் மூலியமாக ஈஸியாக கன்வே பண்ணுறாங்க படத்தை. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கு. ம் ம் ரொம்ப லைக் ரொம்ப ஆப்டாக இருக்குது. ரொம்ப ஒரு டவுட் இருந்துச்சு, எப்படி அஹ், சிவா சார் எப்படி இதில் பண்ண முடியும்னு. பட் ரொம்ப பக்காவாக இருக்குது. டயலாக் ரைட்டிங் முதற்கொண்டு சிவா சாருக்காக பண்ண மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. பக்காவாக ஒர்க் ஆச்சு. தாராளமாக வந்து பார்க்கலாம். எனக்கு சிவா சாரை பிடிச்சது ரொம்ப. கதையிலையும் அதான் பிடிச்சது. லைக் ரொம்ப ஈஸியாக கன்வே ஆச்சு. ஜாலியாக இருந்துச்சு. ஒரு டிஸ்டர்பிங்காகவே இல்லை. வந்து பார்க்கும்போது எதுவுமே ஹம், ஒரு எஸ்கேபிசமாக இருந்துச்சு ஆக்சுவலாக. அதான் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மெசேஜ் ப்ளஸ் ஃபன். எல்லாரும் வந்து பார்க்கலாம், ஜாலியாக இருக்குது.
எப்போதும் இருக்கிற ஒரு சராசரி படமாக இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஜானர். இப்போ வந்து நம்ம நார்மலாக வந்து நிறைய கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அப்படி இல்லாமல் நம்ம ஒரு வேற ஒரு உலகத்தில் வந்து ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலை வந்து இந்த படம் கொடுக்குதுங்க. இதில் வந்து என்னென்னா யதார்த்தமான சினிமா. இப்போ பாலு மகேந்திரா சாரோட சிஷ்யங்கிற மாதிரி இது ஒரு யதார்த்தமான சினிமா கொடுத்து, அதுவும் வந்து சிவா அதில் ஃபிட் பண்ணுறது தான் வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம வந்து சிவா வந்து பார்த்திங்கன்னா நிறைய காமெடி இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்துருப்போம். அப்படி இல்லாமல் வேற ஒரு உலகத்தில் கண்டிப்பாக நம்ம பறந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது. ஒரு குழந்தைகளோட உலகத்தில் நம்ம குழந்தைகளோட உட்காந்து ஒரு பார்க்குற ஒரு நல்ல ஃபீலை கொடுக்குது இந்த படம். ரியலி ஒரு எக்ஸலண்ட்டான ஃபிலிம். வேற ஒரு உலகத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாங்க.
ராம் சாரோட இன்டென்ஸான ஃபிலிம் மேக்கிங் எல்லாமே ரொம்ப இறங்கி ஜாலியாக பண்ணியிருக்காரு.
ஆமாங்க, இது ராம் சார் ஃபிலிம் வந்து கொஞ்சம் சீரியஸ் மோடில் தான் இருக்கும். கற்றது தமிழாக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு the heart வந்து பேரன்பு. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் சீரியஸ் மோடில் கொஞ்சம் எமோஷன் ஜாஸ்தி இருக்கும். அந்த எமோஷன்ஸ்லாம் இல்லாமல் வேறு ஒரு லைட் வெயிட்டடாக ஒரு ஃபிலிம், ஒரு பையனுடைய ஆங்கிளில் வந்து ஒரு குட்டி பையனோட ஆங்கிளில் வச்சு இந்த ஒரு படம் போகிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து அவனோட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலே கண்டிப்பாக கொடுக்குதுங்க. யதார்த்தமான ஒரு படம். ஆக்சுவலாக வந்து இது ஒரு கமர்ஷியல் படமே கிடையாது. பட் இது வந்து யதார்த்தமான படம். இது ஒரு அற்புதமாக இருக்குது. Thank you bro.